இன்றைய முக்கிய செய்திகள். வால்பாறை தொகுதிக்கு இடைத்தேர்தல் புது தகவல். வால்பாறை தொகுதி எம்எல்ஏ அமுல் கந்தசாமி மரணம் அடைந்த நிலையில் அங்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுமா என கேள்வி எழுந்துள்ளது. பொதுவாக ஒரு தொகுதி எம்எல்ஏ மரணம் அடைந்தாலோ ராஜினாமா செய்தாலோ அடுத்த ஆறு மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என்பது விதி. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்கு பத்து மாதங்களே உள்ளதால் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுடன் அங்கே தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருப்பூரில் நூதன மோசடி. திருப்பூரில் நூதன முறையில் தற்போது மோசடி நடைபெற்று வருகிறது. அரசு அலுவலகத்திலிருந்து பேசுவதாகவும் அரசின் ஸ்காலர்ஷிப் பணம் வந்திருப்பதாகவும் தங்கள் வங்கி கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்யுங்கள் என்று கூறி ஆன்லைன் மோசடி நடைபெற்று வருவதாக திருப்பூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. எனவே பெற்றோர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமென கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சைபர் கிரைம் தொடர்பான உதவிக்கு பத்தொன்பது முப்பது அழைக்கவும். சென்னை மதுரை விமானத்தில் கோளாறு. சென்னையிலிருந்து காலை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு மதுரை செல்ல இருந்த இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்பக் கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட அறுபத்தேழு பயணிகள் இதில் பயணிக்க இருந்தனர். நல்வாய்ப்பாக விமானம் புறப்படும் முன்பே கோளாறு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் ரெண்டு மணிக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஜனநாயகனுக்கு ஜனங்களின் தலைவர்கள் வாழ்த்து. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ஆன விஜய் அவர்களுக்கு தலைவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். நாளைய தீர்ப்பில் ஆரம்பித்து ஜனநாயக வளர்ந்திருக்கும் விஜய்க்கு வாழ்த்துக்கள் என தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். திரைத்துறையில் உச்சம் தொட்ட ஆகச்சிறந்த திரைக்கலைஞர் என சீமான் வாழ்த்தி உள்ளார். அதேபோல் ஜி கே வாசன் மற்றும் டிடிவி தினகரன், அன்புமணி உள்ளிட்ட தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.